வணக்கம். சேலம் கன்னங்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெண்டு அடுக்கு மாடி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே கிடைக்கும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு வாசல் வீடுங்க. இதனோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். இதுதாங்க. இது ரெண்டு அடுக்கு மாடிங்க. இதோட மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு ஏழ்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. building ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் building கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோங்க. போர்ட்டிகோவில் ஒரு கார் நிறுத்தலாம், அந்தளவுக்கு போர்ட்டிகோ பெரிய சைஸில் இருக்குங்க. இதில் ஒரு நல்லது கெட்டது போயிட்டு வந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. ஸ்டெப்ஸ் இருக்குங்க மாடிக்கு போகிறதுக்கு. இந்த போர்ட்டிகோவில் போர்ட்டிகோ ஃபுல்லுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டை பார்க்குறோம். இதில் ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு bedroom இருக்குங்க. ஹாலில் ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. டிவி வைக்கிறதுக்கும் ஷோகேஸுக்கும் வுட் ஒர்க் பண்ணி சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமுங்க இது. கிச்சனு கிச்சன் நல்லா வெளிச்சமாக இருக்குங்க. நல்லா பெரிய ஜன்னல் இருக்குது, எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது, நல்ல தண்ணி போர் தண்ணி இருக்குது. ஃபுல்லுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த ஸ்டவ் வைக்கிற பக்கம் செல்ஃப் ஃபுல்லாக செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதில் செல்ஃபு லாஃப்ட் இருக்குது. புது வீடுங்க, ரொம்ப சூப்பராக கட்டியிருக்காங்க. ஒரு பக்கம் கலர் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. ஒரு வாஷ் பேஷனு, வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் இருக்குங்க. க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடு தெற்கு பார்த்த வீடுங்க. பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வுட் ஒர்க்கு டிவி வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு இபி கனெக்ஷன் இருக்குங்க. த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் இருக்குது. இந்த கீழ் வீடு எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தாங்க மாடியிலையும் இருக்கும்.
ஸ்டெப் இது படி பாருங்கள், வயசானவங்க கூட ஏறலாம். அந்த அளவுக்கு உயரம் கம்மியாக வச்சு ஈஸியாக ஏறுற மாதிரி வச்சுருக்காங்க. எஸ்எஸ்டியில் கைப்பிடி வச்சுருக்காங்க. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே டைல்ஸ் ஒட்டியிருக்குங்க. இது மாடிக்கு போகிறதுங்க. கீழே எந்த மாதிரி இருந்ததோ அதே மாதிரி தாங்க இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடும் இருக்கும். ஒரு ஹாலு, பூஜை ரூமு, கிச்சனு, ஒரு bedroom attach பாத்ரூமோட. இதுவும் ஃபால் சீலிங் போட்டிருக்கு இந்த ரூமில். இது பூஜை ரூமுங்க. டிவிக்கு டிவிக்கும் ஷோகேஸுக்கும் வுட் ஒர்க்கு இதில் வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு மாதிரியும் இதில் ஒரு மாதிரியும் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க ரெண்டுமே. இது பூஜை ரூமுங்க. இது பெட்ரூமு. இதுவும் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்குங்க. நல்ல வென்டிலேஷனோடு இருக்குது. இல்லை செல்ஃபு லாஃப்ட் இருக்குது. இதுலேயும் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. மேலே அட்டாளி இருக்குங்க. இந்த டோர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த வீட்டோட ரேட்டு அறுபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. ஒரு வாஷ் பேஷனு, ஷவர் இருக்குங்க. ஹீட்டருக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருக்காங்க. இதுலேயும் ஃபுல்லுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு எழுநூற்றம்பதுங்க. building கட்டியிருக்கிறது ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற அதே மாதிரி தாங்க மாடியிலையும் கட்டியிருக்காங்க. என்னோடய ரேட்டு அறுபத்தெட்டு லட்சம். இது தெற்கு திசைங்க, கன்னங்குறிச்சியில் இருக்குங்க. கிச்சனு கிச்சன்லேயும் நல்லா வென்டிலேஷனோடு இருக்குங்க. ஜன்னல் வச்சு செல்ஃப் பாருங்கள், நிறைய செல்ஃப் கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. இந்த வீட்டை வாங்குறவங்க ரெண்டு வீடையும் வாடகைக்கு விடலாம், இல்லை ஒரு வீட்டில் குடி இருந்துட்டு ஒரு வீடு வாடகைக்கு விடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்கு முன்னாலேயும் ஒரு டாய்லெட் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மொபைல் நம்பரில் இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இமீடியட்டாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.